ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. யாராவது நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கேளுங்க. லைக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா? வாங்க நாம் இப்போ கதை கேட்கலாம். சுபலதாவின் ஆசை மீறும் நேரமே, அத்தியாயம் ஒன்பது. தேவமலர் தேவ் பிரகாஷ் வாழ்க்கை இயல்பாக புது மணமக்கள் எப்படி வாழ்வார்களோ அப்படி வாழ்ந்தார்கள். அண்ணன்கள் இருவரும் அவனுக்கு ஆளுக்கு பதினைந்து நாள் ஹனிமூன் டிக்கெட் வாங்கி கொடுத்தார்கள். பதினைந்து நாள் கோவா போய்விட்டு வந்தார்கள். பிறகு குலதெய்வ கோவில் அது இது என்று வசந்தா தன் மகனுக்கு திருமணம் ஆகணும் என்று வைத்திருந்த நேர்த்திக் கடன்களை முடிக்க மகன் மருமகளை இழுத்து கொண்டு சென்றார். அடுத்த பத்து நாள் சென்னை சென்னையை சுற்றி வந்தார்கள். அடுத்த அண்ணன் பதினைந்து நாள் குணு குலு மணாலிக்கு ஹனிமூன் டிக்கெட் போட்டு கொடுத்தான். பிறகு அமிர்தா ஒரு வாரம் காஷ்மீர் அனுப்பினாள். இப்படி புது ஜோடிகள் மூன்று மாதம் வீடு தங்காமல் சுற்றி வந்தார்கள். அன்றுதான் ஊரிலிருந்து திரும்பி இருந்தார்கள். காலை எழுந்து வந்த தேவமலர் பூஜை நேரத்தில் மயங்கி விழ வசந்தா தண்ணீர் தெளித்து எழுப்பினார். மருமகளின் முகம் பார்த்து, எப்ப கடைசியா குளித்தாய் என்று கேட்க மாமியாரின் கேள்வி புரிந்த தேவமலர் திருமணமான பின் ஒரு முறை என்றாள். ரொம்ப சந்தோஷம் என்றவர் காலை நேரம் வீட்டில் கூடியவர்களுக்கு தேவமலர் கர்ப்பமாய் இருப்பதாக சொல்லவும் அங்கே கனத்த அமைதி. அவளுக்கு குழப்பமாக இருந்தது. மாமியார் சந்தோஷப்பட்டார். மற்றபடி யாரும் எதுவும் பேசலை. டாக்டர் கிட்ட கூட்டி போய் காட்டி கூட்டி வா வசு என்றார் ராம் பிரகாஷ். அவ்வளவுதான் அவரோட ரியாக்ஷன். அவன் செலவிற்கே நம்ம கிட்ட கையேந்துவா கையேந்துவான், இதில் பிள்ளை வேறையா என்று சிவா கடுப்பாக கேட்க, கல்யாணமானால் குழந்தை பிறக்கிறது சகஜம்தானே என்றாள் திவ்யா. அமிர்தா எதுவும் பேசாமல் உள்ளே போய்விட்டாள். அப்போதுதான் எழுந்து வந்த தேவ் அனைவரும் கூடியிருக்க, என்னாச்சு, இவனுங்க ஒன்னா கூடினா என் தலை தானே உருளும் என்று ஜெர்க்கானவன் அங்கே வர, வாடா நல்லவனே, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கக்கூடாதா என்று ஜெய் கேட்க, என்ன ஏது என புரியாமல் தேவ் விழிக்க, உன் மனைவி கர்ப்பமா இருக்காடா, ஏன் இந்த மொழி முழிக்கிற, உனக்கு தெரியாதா என்று திவ்யா கேட்க, அப்போதுதான் அந்த மரமண்டைக்கு தன்னுடைய இளமை இளமை தேடல்களின் விளைவு குழந்தையாக வரும் என்பதையே மறந்து போயிருந்தான். தெரியாது என்று சொல்ல முடியாது, எல்லாம் தெரிந்தவன்தான். ஆனால் அதன் விளைவு பற்றி யோசிக்காமல் போய்விட்டான். இப்ப திரு திருவென விழித்தான். மனைவியை பார்க்க அவள் தலைகுனிந்து இருந்தாள். ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலை. விடுங்கடா, சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. நம்ம பபி சுபிக்கு தம்பி பிறக்கட்டும், எனக்கும் பேரன் வேண்டுமே என்ற வசந்தா, நீ போய் ரெஸ்ட் எடு தேவி, நான் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கூப்பிடுறேன் என்றார். அவள் எழுந்து தன் அறைக்கு சென்றாள். ஏண்டா, கல்யாணம்தான் பண்ணி வைக்க முடியும், உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கவாவது நீ வேலைக்கு போனால் என்ன?
நம்ம லெதர் ஃபேக்டரிக்கு போறியா என்று சிவா கேட்க, ஐயோ எனக்கு வேண்டாம் சாமி, அந்த நாற்றத்தில் எனக்கு மூச்சு விடவே முடியாது என்றான் தேவ். சரி துரை, அப்போ என்ன பண்ண போறீங்க? இத்தனை நாள் விளையாட்டுத்தனமாக இருந்த மாதிரி இனியும் இருக்க முடியாது. பொண்டாட்டி மட்டும் என்றால் கூட பரவாயில்லடா, பிள்ளை வந்த பிறகுதான் உண்மையான தலைவலியே வரும். நாம் ஆஃபீஸில் டென்ஷனாக பிஸியாக இருக்கும்போது தான் ஃபோன் வரும். என்னங்க பாப்பாவுக்கு வயிற்றால போகுது, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும் வாங்க என்பாள் பொண்டாட்டி. அடுத்த நாள் என்னங்க காய்ச்சல் அடிக்குது, பிறகு ஒரு நாள் கீழே விழுந்து அடிபட்டுருச்சு ஹாஸ்பிட்டல் போகணும் என்பாள். பணத்தை மடியில் கட்டிக்கிட்டே இருக்கணும். அதை விட பெரிய கொடுமை குழந்தை நல்ல அதை விட பெரிய கொடுமை குழந்தை நல மருத்துவர்கிட்ட க்யூவில் நிற்கணும். அந்த கூட்டம் மனசாட்சியே இல்லாமல் டோக்கன் நம்பர் இரநூத்தி ஒன்று என்று கொடுப்பாங்க. அப்போ தான் ஐம்பதாவது டோக்கனே போயிருப்பாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர் போகணும். எப்படி அதுவரை அழும் குழந்தையை சமாளிக்கணும் வேற. கரெக்டாக நம்ம அப்பாயின்மெண்ட் டயத்துக்கு போகலாம் என்றால் இந்த சின்ன குழந்தைகள் ஹாஸ்பிட்டலில் எந்த ரூல்ஸும் இருக்காது. ஏன்னா டாக்டரையும் குறை சொல்ல முடியாது. பிறந்து பத்து நாள் ஆன குழந்தையை கூட அந்த க்யூவில் நிற்க வைக்க முடியுமா சொல்லு? அதனால் ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் என்றால் உடனே பார்த்து அனுப்பி விடுவார்கள். அதற்கு மேல் என்றால் காத்து கிடக்கணும். கூட்டம் அதிகம் இல்லாத ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் என்றால் நம்ம குழந்தைக்கு அந்த டாக்டர் செட்டாக மாட்டார். இப்படி ஆயிரம் தொல்லைகள் வரும். ஃபீடிங் பாட்டில், மெத்தை, சாக்ஸு, நாப்கின், வைப்ஸு, மருந்து, மாத்திரை, பால் மாவு என்று லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டே தான் போகும். இதெல்லாம் வாங்கி கொடுக்க காசு இருக்கும் நானே தடுமாறி போவேன். நீ எப்படிடா இதையெல்லாம் சமாளிப்பாய் என்று ஜெய் கேட்க, ரொம்ப ஈஸி, பணம் உங்ககிட்ட வாங்குவேன், நானும் மலரும் குழந்தைய பார்த்துக்குவோம், ஓகேவா? திவ்யாவை நீ தனியாக விட்டுட்டு ஆஃபீஸ் போன மாதிரி நான் போக மாட்டேனே, அப்போ நான் நல்ல கணவன் நல்ல அப்பா தானே என்று இவன் ஒரு நியாயம் சொல்ல, நல்லா கேளுடா, ரெண்டு பேரையும் வளர்க்கறதுக்குள்ள நான் தான் திண்டாடி போனேன். நல்ல வேளை அம்மா வீட்டுக்கு போனதால் அம்மா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாங்க. என்னமோ இவரே பார்த்த மாதிரி பில்டப் பண்ணுறதை பாரேன் என்று திவ்யா தன் கணவனை வாரிவிட, டேய் உன் நல்லதுக்குத்தான் நான் சொன்னேன், நீ என்ன மாட்டி விடுறியா, எக்கேடோ கெட்டு போடா என்றவன் போய்விட்டான். திவி, உன் புருஷனுக்கு என்னை பார்த்து பொறாம பொங்கி பொறாம பொங்கிட்டு போறான் பாரு என்று இவன் சொல்ல, தேவ் ஜெய் சொன்னது உண்மைதான். பணத்துக்காக கஷ்டம் இல்லாத எங்களாலேயே பிள்ளை வளர்க்கறது அத்தனை கஷ்டமாக இருந்தது. விளையாட்டு காரியம் இல்லை. நீ ஒழுங்கா வேலைக்கு போ, அப்பத்தான் யார் யார் கையையும் எதிர்பார்க்காம உன் குழந்தைக்கு வேண்டியதை செய்யலாம் என்றவள் போய்விட்டாள். தன் அறைக்குள் வந்தவன் கண்டது அழுது கொண்டிருந்த மனைவியைத்தான்.
அச்சோ, மலர்குட்டிக்கு என்னாச்சு என்று அவள் அருகே அமர்ந்து அவளை தட்டி கொடுக்க வெருட்டென்று எழுந்த தேவமலர், உங்க பெரிய அண்ணா ஏன் இப்படி பேசுறாங்க? முதன் முதலா கர்ப்பமா இருப்பது தெரிந்து சந்தோஷப்படும் முன் யாராவது இப்படி பேசுவாங்களா? உங்க அண்ணனுக்கு உங்களை பார்த்து பொறாம. அவருக்கு கல்யாணமாகி இத்தனை வருடமாகியும் குழந்தை இல்லையே, நமக்கு மூன்று மாதம் தான் ஆகுது, அதற்குள் குழந்தை என்ற பொறாமை, அதுதான் அப்படி பேசுறார். நீங்க இனி ஆபீஸ் போங்க என்றாள். அவன் திரு திருவென விழித்தான். என்னங்க நான் சொல்றது சரிதானே என்றாள். ம் ம் சரிதான் என்று அவன் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆட்டினான். வசந்தா மருமகளை கூட்டிக் கொண்டு மகனுடன் மருத்துவமனை சென்றார். குழந்தை அறுபது நாள் ஆகுது, இதய துடிப்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியமா இருக்கு குழந்தை என்றார். அதன் பிறகுதான் தேவமலருக்கு வாந்தி மயக்கம் என்று மசக்கை போட்டு படுத்தியது. அவளால் கட்டிலை விட்டு நகரக்கூட முடியலை. வசந்தா மருமகளை நன்றாகவே பார்த்து கொண்டார். பெண்களுக்கு தாயின் அரவணைப்பு தேவைப்படுவது இப்போதுதான். என்னதான் கணவன் கண்ணுக்குள் வைத்து தாங்கினாலும் தாயின் அனுபவ அறிவும் ஆதரவும் மனதிடத்தை கொடுக்கும். ஜீவமலர் தங்கையை வந்து பார்த்துவிட்டு எங்க வீட்டுக்கு வர்றியா என்று கேட்க, இல்லை நான் வரலை என்ற தேவமலர், நீ எதிலும் அதிர்ஷ்டசாலி அக்கா, அப்பா அம்மா உனக்கு திருமணத்தை நடத்தி வச்சாங்க. நீ கன்சீவ் ஆன போது அம்மா அப்பா எப்படி தாங்கினாங்க. அப்பா கடைக்கு போகும் முன் மாதுளம்பழம் உதிர்த்து ஒரு டப்பாவில் போட்டு உனக்கு கொடுத்துட்டு போவார். அம்மா உன்னை பார்த்து பார்த்து கவனித்து கொண்டார். எனக்கு அம்மா மடியில் படுக்க படுத்துக்கணும் என்று ஆசையா இருக்கு என்று அழுதாள். தங்கையை சமாதானப்படுத்திய ஜீவமலர், உன் மாமியார் நல்லாத்தானே பார்த்துக்கிறார்? ம் சரியான நேரத்துக்கு ஜூஸ் சாப்பாடு கொடுக்க சொல்கிறாங்க, வேலைக்காரங்க கொடுக்குறாங்க. எனக்கு குடிக்க பிடிக்கலை, முடியலை, இதோ அப்படியே இருக்கு. இதுவே அம்மாவா இருந்தா அதட்டி உருட்டி மிரட்டி குடிக்க வைப்பார், திட்டுவாங்க. பல முறை நீ ஒழுங்கா ஜூஸ் குடிக்கலை என்று அப்பா அம்மாவை திட்டுவார். நீ ஒழுங்கா என் மகளையும் பேர பிள்ளையையும் பார்த்துக்கல என்று அதட்டுவார். ஆனால் என்னை அப்படி செய்ய யாரும் இல்லை என்று அழுதாள். ஏண்டி உன் கணவர் உன்னை நல்லாத்தானே பார்த்துக்கிறார் என்று ஜீவி கேட்க, ம் உன்னை உன் புருஷனை பா ம் உன்னை உன் புருஷனா பார்த்துக்கிட்டார், ஆனால் என் புருஷன் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறார் என்றாள். உண்மையும் அதுதான். தேவ் வீட்டில் இருக்கும்போது தேவமலரை நன்றாக பார்த்து கொள்வான் தான். ஆனால் அவனுக்கு எதிலும் விளையாட்டுத்தனம்தான். சீரியஸ் என்றால் என்ன என்று கேட்பான். சீரியஸா? ஐயோ யாருக்கு, வா வா ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம் என்பான். இந்த மசக்கையிலும் தேவமலர் கணவனை ஆபீஸ் போகச் சொன்னாள். சரி சரி போறேன், நீ ரெஸ்டெடு என்பான். இப்படியே நாட்கள் நகர்ந்தது. தேவமலர் அக்காவைப் போலவே இவளும் அவளிடம் தேவ் பற்றி குறை சொல்ல மாட்டாள். ஆனாலும் ஜீவமலருக்கு கணவன் மூலமாக தேவ் எந்த வேலைக்கும் போகலை என்று தெரிந்துதான் இருந்தது. ஆனாலும் தங்கையிடம் காட்டிக்கொள்ள மாட்டாள். ஒரு வழியாக ஒன்பதாவது மாதம் தேவமலருக்கு வளைகாப்பு செய்ய வசந்தா நாள் குறித்தார். ஜீவமலரும் முறைப்படி டெலிவரிக்கு நீ என் வீட்டுக்கு வந்துரு என்று தங்கையை கூப்பிட்டாள். ஆனால் தேவமலருக்கு போக இஷ்டம் இல்லை. காரணம் உமாவதி. என் பங்கு பணத்தை கொள்ளையடித்ததும் இல்லாம ஏனோ இவனாக பார்த்து பெரிய மனசு பண்ணி பெரிய பணக்கார இடத்தில் கட்டி கொடுத்ததாக பேசுவான். இப்போ அவன் வீட்டிற்கு என்றால் வேற வினையே வேண்டாம் சொல்லி காட்டுவான். இது தேவையா? அதற்கு இங்கேயே இருந்துவிட்டு போகலாம் என்று நான் வரலை என்று அக்காவிடம் சொல்லிவிட்டாள். அன்று லீவு நாள். ஹாலில் மொத்த குடும்பமும் கூடியிருந்தது. வசந்தாதான் அறைக்குள்ளேயே அடைந்து கிடக்காதே, அது நல்லது இல்லை, வா என்று மருமகளை இன்டர்காம் மூலம் கீழே அழைத்தார். ஜோடி ஜோடியாக சோஃபாக்களில் அமர்ந்து இருந்தார்கள். தேவமலர் வந்தபோது தேவ் தாயின் மடியில் தலை வைத்து படுத்திருந்தான். வளைகாப்பு செய்யணும், மண்டபத்திலேயா வீட்டிலேயா என்று வசந்தா கேட்க, மண்டபமா, எதுக்கு என்றான் ஜெய். இல்லை, திவ்யாவிற்கு மண்டபத்தில்தான் வைத்தோம், இரண்டு முறையும் அதுதான் என்றாள் வசந்தா. அம்மா, திவ்யா வீடு நம்ம அந்தஸ்திற்கு இணையானவங்க, பெரிய தொழில் குடும்பம், நம்ம குடும்பமும் அப்படி, என்னுடைய தொழில் வட்டாரமும் அப்படி, அதனால பெரிய அளவில் மண்டபம் பிடித்து செய்தோம்.